இந்த வீடியோவை வழங்குவோர் ஆரோக்கியா இயற்கை வைத்திய ஆலயம், இப்போது மதுரையில், and Birol studios private limited.
Hello Vaithiyan YouTube நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போறது பாட்டி வைத்தியம். வீட்லயே என்னென்ன வைத்தியம் செய்யலான்றத பத்தி பார்க்கலாம். முதல்ல வந்து தலைவலி குணமாகறதுக்கு கற்பூரவள்ளி இலை சாறு, நல்லெண்ணெய், சர்க்கரை இதை மூணுத்தையுமே ஒன்றா கலந்து நெற்றியில பத்து போட்டு வந்தோம்னா தலைவலி குணமாகும். வெற்றிலையை வந்து நல்லா இடிச்சு சாறு எடுத்து இந்த சாறுல கொஞ்சம் கிராம்பை பொடி செஞ்சு அரைச்சி அதோட கலந்து 2 நெத்தி பொட்டுலையும் நன்றாக தேய்ச்சிட்டே வந்தோம்னா தலைவலி குணமாகும். அடுத்தது வாய்ப்புண்ணு சரியாகிறதுக்கு மோர்ல உப்பு சேர்த்து 5 நிமிஷம் வர வாயில வச்சுட்டு பின்பு வாயை வந்து கொப்பளிக்க வேண்டும். இந்த முறையை வந்து ஒரு வாரம் வரை தொடர்ந்து நம்ம செஞ்சுட்டே வந்தோம்னா வாய்ப்புண்ணு சரியாகும். நன்கு பழுத்த நாவல் பழத்தை உப்பு அல்லது சர்க்கரை சேர்த்து சாப்பிட்டு வந்தாலும் வாய்ப்புண்ணு சரியாயிடும். பல்வலிக்கு என்ன வைத்தியம் பண்ணு பாருங்க. பல்வலி ஏற்படும் போது சிறிது மிளகுத்தூள்ல கிராம்பு எண்ணெயை கலந்து வலி இருக்கும் பல்லுல வந்து தடவிட்டே வந்தீங்கன்னா வலி குறையும். வறட்டிருமல் சரியாகிறதுக்கு கிராம்பை இடித்து பொடி செஞ்சு அந்த பொடியுடன் பனக்கற்கண்டு சேர்த்து பால்ல கலந்து காய்ச்சி குடிச்சிட்டே வந்தோம்னா வறட்டிருமல் சரியாயிடும். வேலி பருத்தி சாறு, துளசி சாறு, பசு வெண்ணெய், கருஞ்சீரகம் ஆகியவற்றை சேர்த்து காய்ச்சி வடித்து காலையிலையும் மாலையிலையும் குடிச்சிட்டு வந்தோம்னா இருமல் சரியாயிடும். விக்கல் சரியாகிறதுக்கு ஒரு கிண்ணம் அளவு தயிர் எடுத்து அதுல ஒரு தேக்கரண்டி உப்பு சேர்த்து கலந்து மெதுவா குடிச்சுக்கிட்டே வந்தோம்னா விக்கல் வந்து சரியாயிடும். விடாமல் விக்கல் எடுத்துக்கிட்டே இருந்துச்சுன்னா துளசி இலைய வந்து பச்சையாக சாப்பிட்டு வந்தீங்கன்னா விக்கல் குறைஞ்சிரும். அடுத்தது வந்து ஓயாத சளி குணமாகறதுக்கு வெற்றிலை சாறை கொதிக்க வச்சு அந்த சாறை வந்து நெத்தியில பத்து போட்டு வந்தீங்கன்னா ஓயாத சளி குணமாகும். தூதுவளை சாறு, துளசி இலை சாறு ஆகியவற்றை ஒன்றாக கலந்து வேளைக்கு 1 அவுன்ஸ் வீதம் சாப்பிட்டு வந்தோம்னா சளி வந்து குறைஞ்சிரும். கழுத்துல சுளுக்கு ஏற்படும் பொழுது ஆமணக்கு எண்ணெயை வந்து கழுத்துல சுளுக்கு ஏற்பட்ட இடத்துல தடவி அதன் மேல புளி இலையை ஒட்ட வச்சுட்டு 2 மணி நேரம் கழிச்சு வெந்நீர்ல உருவி விட்டீங்கன்னா கழுத்துல ஏற்பட்ட சுளுக்கு குறையும். சம அளவு எலுமிச்சை சாறு மற்றும் தேன் எடுத்து நன்றாக கலந்து சுளுக்கு இருக்கும் இடத்துல சிறிது விட்டு நன்றாக தடவி விட்டு வந்தீங்கன்னா சுளுக்கு குறையும். தூக்கமின்மை குணமாகறதுக்கு வெங்காயத்தை தோல் உரித்து அதுல வந்து சிறிதளவு உப்பு போட்டு தேவையான அளவு தண்ணீரை ஊற்றி வேக வச்சு நன்றாக வெந்ததும் அந்த நீரை வடிகட்டி எடுத்து வச்சுட்டு நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் அந்த நீரை கலந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா தூக்கம் வந்து நல்லா வரும். நல்லெண்ணெயில பாகற்காய் சாறை கலந்து படுக்கும் முன் நம்மளோட அந்த படுக்கும் முன் அந்த எண்ணெயை வந்து உச்சந்தலையில ஊற்றி நல்லா தேய்ச்சி விட்டுட்டு படுத்தோம்னா தூக்கம் நல்லா வரும். மூலம் வந்து குணமாகறதுக்கு கண்டாங்கத்திரி பூ, நல்லெண்ணெய், வேப்பெண்ணெய் ஆகியவற்றை சேர்த்து காய்ச்சி மூலத்துல தடவிட்டே வந்தீங்கன்னா மூல நோய் குறையும். திப்பிலி, சுக்கு, எள் ஆகிய மூன்றையும் சம அளவு எடுத்துட்டு நல்லா அரைச்சி பொடி செஞ்சு ஒரு நாளைக்கு 3 வேளை தேன்ல கலந்து சாப்பிட்டு வந்தோம்னா மூல நோய் குறைஞ்சிரும். நினைவாற்றல் அதிகமாகறதுக்கு என்ன பண்ணணும்னு பாருங்க. 10-15 கருஞ்சீரக விதையை மென்று சாப்பிட்டு வந்தோம்னா நினைவாற்றல் அதிகரிக்கும்.
அதே மாதிரி வல்லாரைக்கீரை தினமும் துவையல் செஞ்சு சாப்பிட்டாலும் நினைவாற்றல் பெருகும். ஒற்றை தலைவலி சரியாகிறதுக்கு ஒரு டம்ளர் கேரட் சாறுல சிறிது வெள்ளரிக்காய் சாறு மற்றும் பீட்ரூட் சாறு கலந்து குடிச்சிட்டே வந்தோம்னா தலைவலி குறையும். முட்டைக்கோஸ் இலையை வந்து நன்கு நசுக்கி ஒரு சுத்தமான துணியில கட்டி அதை கொண்டு தலையின் மீது ஒத்தடம் கொடுத்துட்டே வந்தோம்னா ஒற்றை தலைவலி குறையும். காலில் ஆணி உள்ளவங்க அத்திக்காயை எடுத்து நல்லா அரைச்சி வடிகட்டி அந்த சாறை வந்து கால் ஆணி மீது தடவிட்டே வந்தீங்கன்னா கால் ஆணி குறைஞ்சி காலும் சாஃப்ட் ஆயிடும். இல்லைன்னா மல்லிகை இலையை வந்து நல்லா பிழிந்து சாறு எடுத்து கால் ஆணி மீது பூசிட்டே வந்தீங்கன்னா கால் ஆணி குறையும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறந்துடாம வைத்தியன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா நாங்கள் சென்ட் பண்ற எல்லா வீடியோவும் உங்களை உடனே வந்து சேரும்.